வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, உங்கள் ஜாதகமும் திருமணமும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பேச போறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் என்கிட்ட ஜோசியம் பார்க்க ஜாதகம் பார்க்க வரும்போது திருமண பொருத்தம் பார்க்க வரும்போது பத்து பொருத்தம் இருக்கு அப்படின்னு அதை எழுதி கொண்டு வந்து கொடுத்துட்டு தாராளமாக பண்ணலாமா, அந்த ஜோசியர் சொன்னார், நாங்கள் பண்ணோம், கடைசியில் பார்த்தோம்னா முறிவில் திருமண முறிவில் முடிஞ்சிருச்சு, டைவர்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் ரெஃபர் பண்ணுறது என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் ரெஃபர் பண்ணுறது, யாரையும் குறை சொல்ல விரும்பல. நான் ரெஃபர் பண்ணுறது எப்படின்னா, பத்து பொருத்தங்கள் எப்பவுமே முக்கியம் அல்ல. பெண் ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி இல்லாமல் பத்து பொருத்தங்கள்ல அஞ்சு பொருத்தம் நல்லா இருந்தாலே போதும் அப்படிங்கிறத நான் ரெஃபர். ஏன்னா பத்து பொருத்தம் அப்படிங்கும்போது தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம். இது பத்து பொருத்தம். இந்த பத்து பொருத்தத்துல நான் மெயினாக சொல்றது எதை பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், மகேந்திர பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த அஞ்சு இருந்தாலே திருமண வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மெயினாக நாம் பார்க்க வேண்டியது செவ்வாய் தோஷம் இருக்கா, ராகுகேது தோஷம் இருக்கா, அல்லது சனி தோஷம் இருக்கா, புணர்ப்பு தோஷம் இருக்கா, இதெல்லாம் நான் மெயினாக பார்க்கறது. அப்புறம் இல்லை இது திசா சந்திப்புகள் நல்லா இருக்கா, சமதேச பொருத்தம் நல்லா இருக்கா, இதைத்தான் மெயினாக நான் பார்ப்பேன். சமதேச பொருத்தம், திசா சந்தி பொருத்தம், இது கரெக்டாக இருக்கா, பாவசம்யா பொருத்தம், இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நான் பார்ப்பேன் மெயினாக. அதை பார்த்துட்டு இதெல்லாம் கரெக்டாக வருது அப்படின்னு தெரிஞ்சால் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமணத்துக்கு ரெஃபர் பண்ணிடுவேன். பொருத்தங்கள் பத்து பொருத்தங்கள் மெயினாக நான் பார்க்கறதே கிடையாது. பத்து பொருத்தத்தில் மெயினாக ரஜ்ஜு பொருத்தம், இந்த யோனி பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், கொஞ்சம் ஆறு ஏழு பொருத்தம் எக்ஸ்ட்ரா கூட வரும், ஓகேங்களா? அது இருந்தாலே போதும். ஆனால் மெயினாக ஜாதகம் பார்க்குறப்போ ராகு கேது தோஷம் இருக்கா, அந்த ராகு கேது தோஷம் நடப்பில் வருதா, அவங்களுடைய திருமணத்துக்கு முன்னாடி முடிஞ்சுதா அல்லது திருமண வயதான காலத்தில் வருதான்னு பார்க்கணும். செவ்வாய் தோஷம் வந்து முன்னாடியே வருதா, அதாவது க கல்யாணத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சா, ஏஜ் இப்போ கல்யாணம் பார்க்குறாங்கன்னா அந்த சின்ன வயசுலேயே முடிஞ்சிருச்சா அல்லது வயசான காலத்தில் வருதா, இதைத்தான் நான் பார்ப்பேன். கல்யாணம் அவங்க கல்யாணம் பண்ணி வாழக்கூடிய நல்லா வாழக்கூடிய டைமில் இந்த ராகு கேது தோஷம் வருதா, செவ்வாய் தோஷம் வருதா அப்படின்னு பார்க்கணும், ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாவது பாவசம்யா பொருத்தம் பார்க்கணும். பாவசம்யா பொருத்தம் எப்படி பார்க்கணும்? லக்ன பிரகாரம் லக்னத்தில் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாயோ ராகுவோ, செவ்வாய் தோஷம், செவ்வாயோ அல்லது ராகுவோ கேதுவோ இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். அது லக்ன பிரகாரம் பார்க்கணும், சந்திரன் பிரகாரம் பார்க்கணும், சுக்கிரன் பிரகாரம் பார்த்து பெண் ஜாதகத்திலையும் பார்க்கணும், ஆண் ஜாதகத்திலையும் பார்க்கணும். இந்த பாவ கிரகங்கள் வந்து இந்த ஸ்தானங்கள்ல எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க, ஆண் பாவ அளவை விட பெண் பாவ அளவு குறைவா இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். ஓகேங்களா? அதை பார்த்துட்டு அது பாவசமியா பொறுத்து இருந்ததுன்னா கஷ்டங்கள் அதிகமாக வராது. அதே மாதிரி திசாபுத்தி சந்திப்புகள், ஓகேங்களா, ரெண்டு பேர்த்துக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் மேட்சிங் ஆகணும். ஒருத்தருக்கு வந்து சூரிய தசை நடந்து ஒருத்தருக்கு வந்து ராகு தசை நடந்ததுன்னா என்ன ஆகும்? குடும்பம் போராட்டங்கள் பிரச்சனைகள் தான் அதிகமாக ஏற்படும். சந்திர தசை நடந்து ஒருத்தருக்கு சனி தசை நடந்ததுன்னா என்ன ஆகும்? பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அந்த மாதிரி வரும்போது நமக்கு கேரண்டி பார்க்கணும். அதே மாதிரி கிரக பொருத்தங்கள் மெயினாக பார்க்கணும். கிரக பொருத்தங்கள் எப்படின்னா, இப்போ சந்திரனுக்கு பெண்ணோட சந்திரன் ஆணோட சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாதுங்கிறோம். அதே மாதிரி குரு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. ஆறு ஆறாவது ராசி எட்டாவது ராசியே வரக்கூடாது. குரு குரு பெண் குருவிலிருந்து ஆண் குரு என்னும் போது ஆறாவது எட்டாவது வரக்கூடாது. அதே மாதிரி சனி, ஒவ்வொரு கிரகங்களும் இப்படி இருக்கா அப்படின்னு நம்ம ஓரளவுக்கு மேட்ச் பண்ணணும். மெயினாக அந்த நடப்புல ஒரு ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்காக அந்த திசாபுத்திகள் நடக்கிறப்ப அந்த திசாபுத்திகள் நடக்கிற திசாபுத்திகள் வரக்கூடிய திசாபுத்திகள் இந்த ஆறு எட்டுக்கு வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். பெண்ணோட சனிக்கு ஆணோட ச சனீஸ்வர பகவான் வந்து ஆறு எட்டா வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். திசாபுத்தி இந்த கல்யாண வயசுல கல்யாணம் பண்ணி ஒரு முப்பது வருஷம் வாழ்றாங்க அப்படின்னா அந்த டைம்ல இந்த திசாபுத்திகள் இப்படி வருதா, ஆறு எட்டுக்கா நிக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். சந்திரனை மட்டும் பார்க்கக்கூடாது. சந்திரனை மட்டும் நம்ம ஆறாவது ராசி எட்டாவது ராசி சஷ்டாஷ்டகமா வருது இப்போ இணைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம் மெயினாக எல்லாருமே. ஆனா நடப்புல வரக்கூடிய திசா புத்திகளும் இது மாதிரி அமையக்கூடாது. ஒரு ஆணுக்கு வந்து குரு தசை நடக்குதுன்னா பெண்ணோட குரு வந்து ஆறு எட்டா நிற்கக்கூடாது. அது வந்து ரொம்ப கஷ்டங்களை ஏற்படுத்தும், கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதே மாதிரி பெண்ணுக்கு குரு திசை நடக்கும்போது ஆணுக்கு வந்து ராகு திசையோ கேது திசையோ, கேது திசையோட ஓரளவுக்கு நடக்கல, சனி திசையோ இதெல்லாம் நடந்ததுன்னா கஷ்டங்கள் அதிகமாகும். ஓகேங்களா? அதனால ஜாதக கட்டங்களை பெண்ணோட கட்டங்களும் ஆணோட கட்டங்களும் கரெக்டாக மேட்சிங் ஆகுதா, ஆறு எட்டு பன்னெண்டா மறையாமல் இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பார்க்கணும். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க, ஓரளவுக்கு பார்த்துருக்குறாங்க. ராஜாக்கள் பிரபுக்கள் இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுகளாக பார்க்குறாங்க. அந்த அந்த காலத்துல ரா ராஜாக்கள் எல்லாம் அதை பார்த்துருக்குறாங்க. குரு குருன்னு ஒருத்தர் இருப்பார் அரசவையில், குருன்னு ஒருத்தர் இருப்பார், ராஜகுருன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து ராஜாக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி துல்லியமாக பார்த்து தான் ராணியை தேர்ந்தெடுப்பாங்க, ராஜாக்களை தேர்ந்தெடுப்பாங்க. அரசவையில் ராஜகுருன்னு ஒருத்தர் வச்சுருந்தாங்க, கூடவே இந்த ஜோசியம் பார்க்கறதுக்குன்னே வச்சுருந்தாங்க.
அதனால தான் அரசாளுறதுக்கு முன்னாடி அதெல்லாம் கரெக்டாக ராணியை சூஸ் பண்ணுறது இது மாதிரி தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னெல்லாம் ஒரு நிபந்தனைகள், ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்களா, என்ன ஏது, கிரகங்கள் எல்லாம் துல்லியமாக இருக்கா அப்படின்னு அனலைஸ் பண்ணி தான் இருந்திருக்காங்க. இந்த டைமில் பிறந்தா அந்த குழந்தை வந்து அரசாளும் அப்படின்னெல்லாம் இதிகாசங்கள் இருக்குது, எழுதியிருக்கு. ஓகேங்களா? அது மாதிரி கிரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பத்து பொருத்தங்களை காட்டிலும் கிரக பொருத்தம் ரொம்ப முக்கியம். கிரக பொருத்தம்ங்கிறது பெண்ணோட கிரகம் ஆணோட கிரகம் ஆறு எட்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. அந்த கல்யாண வயசு ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழ்றாங்கன்னா அந்த நாற்பது வருஷத்துக்குள்ள வரக்கூடிய திசா புத்திகள் இப்படி பெண்ணோட ஜாதகத்துக்கும் ஆணோட ஜாதகத்துக்கும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருப்பாங்க. அப்புறம் சமதச பொருத்தம் பார்க்கணும், ரெண்டு கரெக்டாக இருக்கா, திசா சந்திப்புகள் வருதா, இதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு நினச்சோம்னா லைஃப் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் டூப்பராக இருக்கும். ஓகேங்களா? மெயினாக பார்க்க வேண்டியது பத்து பொருத்தங்களில் அஞ்சு பொருத்தங்கள் நன்றாக இருந்தால் போதும். ஏன்னா இதை நான் மெயினாக ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் போடுறேன். பத்து பொருத்தம் கரெக்டாக வந்துட்டால் போதுங்க இருக்குது. பத்து பொருத்தங்கிறது வெறும் நட்சத்திரத்தை வச்சு சொல்கிறது. ஓகேங்களா? நட்சத்திரத்தை வச்சு யாருக்கு வேணாலும் சொல்லலாம். ஆனால் கட்டங்கள் இந்த கட்டம் அந்த கட்டம் மேட்சிங் ஆகுதா, பெண்ணோட கட்டமும் ஆணோட கட்டமும் மேட்சிங் ஆகுதா, ஆணோட திசையும் பெண்ணோட திசையும் மேட்ச் ஆகுதா, திருமணம் பண்ணி வைக்கிறோம் ரெண்டு பேர்த்துக்கு அப்படிங்கிறதான் பார்க்கணுமே தவிர நட்சத்திரம் பொறுத்த யாருக்கு வேணாலும் பார்க்கலாம். வயசான ஒரு எண்பது வயசு எண்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு நாற்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்னா பத்து பொருத்த இதை பார்க்கலாம் அதை பார்க்கலாம்னா சரியாயிருமா? நட்சத்திர பொருத்தங்கள்ங்கிறது ஜென்ரல், அது ஒன்றுமே கிடையாது, சும்மா. ஓகேங்களா? வாழ்க்கையில ஒரு கஷ்ட நஷ்டம் இல்லாமல் வாழ்வாங்களா அப்படிங்கிறது சொல்றது தான் அது. ஓகேங்களா? ஆனால் கிரக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரகங்கள் எப்படி சந்திரன் ஆறாவது ராசி எட்டாவது ராசி இணைக்கக்கூடாதுன்னு நீங்கள் பார்க்குறீங்களோ, ஜென்ரலாக சொல்கிறீங்களோ, அதுபோல் அந்த நவ கிரகங்களும் நவ கோள்களும் எப்படி இருக்கு ரெண்டு பேர்த்துக்கு, ரெண்டு பேரும் வாழக்கூடிய காலம் ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழ்றாங்கன்னா, கல்யாண வயசு வாழ்றாங்க அப்படின்ட்டா வயசாயிட்டா பிரச்சனை இல்லை, அது ஏதோ பேரன் பேத்தி வந்துருவாங்க, குழந்தைங்க வந்துருவாங்க, அவங்க பார்த்துக்க போகிறாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த குறிப்பிட்ட காலம் ஒரு முப்பது வருட காலம் நாற்பது வருட காலங்கள் குழந்தைகளை பிறக்கணும், அவங்கள படிக்க வைக்கணும், அவங்கள ஆளாக்கணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் ஒரு முப்பது வருஷம் வாழ்க்கை, முப்பது நாற்பது வருஷம் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில வரக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். பார்த்து இணைச்சிட்டோம்னா சூப்பராக இருப்பாங்க. ஓகேங்களா? குரு பார்க்குதா, மெயினாக குரு நல்லா இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து நல்ல பொசிஷனில் இருக்காங்களா, செவ்வாய் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஆறு எட்டா இருக்கா, இதை மெயினாக பார்க்கணும். குரு, சந்திரன், குரு, சுக்கிரன், செவ்வாய், இந்த நாளையும் மெயினாக பார்க்கணும். சனியும் பார்க்கணும். இந்த அஞ்சு கிரகத்தை மெயினாக நம்ம அனலைஸ் பண்ணணும். வரக்கூடிய திசாபுத்தியில் பெண்ணுக்கு வந்து ஒரு அஞ்சு திசை, அடுத்தது கல்யாணம் கல்யாணம் பண்ணதுலேருந்து எது எது வருது, அது வந்து ஆணுக்கு வந்து ஆறு எட்டா இருக்கா, அதே மாதிரி ஆணுக்கு வரக்கூடிய திசைகள் ஒரு ஒரு அஞ்சு திசைகள் வருது கல்யாணத்துக்கு அப்புறம், அந்த ஆறு திசைகளும் பெண்ணோட ஜா கிரகத்துக்கு கரெக்டாக ஆறு எட்டு பன்னெண்டா மறையாமல் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். பார்த்தோம்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி திசா சாந்தி, திசா திசா இணைப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு மேட்ச் பண்ணி நீங்கள் கல்யாணம் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் டூப்பராக வாழ்கிறாங்க. நல்லா வாழ்ந்தவங்களோட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பிரச்சனை பிரச்சனை பிரிவினை இல்லாத ஒரு ஜாதகங்கள், நாங்கள் ஐம்பது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நாங்கள் வாழ்ந்துட்டோம், நல்ல முறையாக வாழ்ந்துட்டோம், எங்களுக்கு ஜாதகம் பார்க்கல எதுவும் பார்க்கல அப்படின்னு இருந்தால் அந்த ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொருத்தம் இருக்கும், கிரக பொருத்தம் இருக்கும்.
அவங்க தான் கல்யாண வாழ்க்கையில சக்சஸ் ஆகி குழந்தைகளை பெற்று கல்யாணம் எல்லா குழந்தைகளும் கல்யாணம் பண்ணி நல்ல முறையாக வாழ்ந்தவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக பொருத்தம் இருக்கும். பத்து பொருத்தம் முக்கியம் கிடையாது. ஓகேங்களா? இந்த கிரக பொருத்தம் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கிரக பொருத்தம் பார்த்து அமைங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்குது, அந்த திசாபுத்திகள் திசைகள் வந்து திசைகள் புத்திகளோட கணக்கில் திசைகள் வந்து பெண்ணோட திசை திசைநாதனுக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற கால்குலேட் புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதை பாருங்க மெயினாக. அதை பார்த்து தான் கல்யாணத்தை சூஸ் பண்ணணும். வெறும் செவ்வாய் தோசை இருக்கா, ராகு கேது தோசை இருக்கா, மேட்சிங் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு தாட்டு. செவ்வாய் தோசை செவ்வாய் தோசை மேட்ச் பண்ணுறது, ராகு கேது தோசை ராகு கேது தோசை மேட்ச் பண்ணுறது, லக்ன பிரகாரமோ சுக்கிரன் பிரகாரமோ ரா சந்திரன் பிரகாரமோ ஏதோ ஒரு விதத்தில் ரெண்டு பேருக்கு மேட்சிங் ஆனால் போதுங்கிறது ஒரு ஜென்ரல். ஓகேங்களா? சிலரெல்லாம் லக்ன பிரகாரம் தான் லக்ன பிரகாரம் தான் மேட்சிங் ஆகணும், செவ்வாய் வரணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கணக்கு கிடையாது. சந்திரன் பிரகாரம் செவ்வாய் இருந்தாலும் ஓகே, சுக்கிரன் பிரகாரம் இருந்தாலும் ஓகே. ஏன்னா பாவசமையா பொறுத்த பார்க்குறதுக்கு இதெல்லாம் முக்கியம். ஓகேங்களா? அது ஓகே. ஆனால் கிரக பொருத்தங்கள் நல்லா இருக்கா, சமதச பொருத்தம் நல்லா இருக்கா, திசாசாந்தி பொருத்தம் நல்லா இருக்கா, பத்துக்கு ஒரு ஏழு பொருத்தம் அஞ்சு பொருத்தம் நல்லா இருக்கா, இதை பாருங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பெல் சிம்பிள் அமைக்கிங்க. ஓகேங்களா? ஜோதிடம் ரீதியாக ஜாதக ரீதியாக என்கிட்ட திருமண பொருத்தம், எண் கணிதம், நியூமராலஜி, ஜாதகம், பிரசனம், சோழி பிரசனம் பார்க்கணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.